Batticaloa Vakarai பகுதியில் பதினோராயிரம் ஹெக்டேர் உப்புவெளி சதுப்பு நிலம் மற்றும் நாற்பது கிலோமீட்டர் வாகரை கடற்கரை பகுதியை ஏழு தனியார் நிறுவனங்களுக்கு மணல் அகழ்வு மற்றும் இறால் வளர்ப்பு செயற்திட்டத்துக்காக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமைக்கு எதிராக மட்டக்களப்பு வாகரை தமிழ் சிங்கள மீனவ குடும்பங்கள் கதிர்வெளி தபால் நிலையத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாகரையில் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு குறித்த வேலை திட்டத்துக்காக அரசு அனுமதி வழங்கியதாகவும் அந்த ஆண்டு வாகரையில் உள்ள மக்கள் போராட்டம் நடத்திய காரணத்தால் திட்டம் ரத்து செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் குறித்த இரண்டு வேலைகளையும் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதுடன் வாகரை பிரதேச செயலாளர் தவிர்த்து ஏனைய அனைவரும் இந்த இரண்டு திட்டங்களுக்கும் சுற்றுச்சூழல் ஆய்வுகள் இன்றி சட்டவிரோதமான முறையில் அனுமதி வழங்கியுள்ளனர் என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். குறித்த சதுப்பு நில சூழல் மற்றும் நாற்பது கிலோமீட்டர் கடற்பரப்பு என்பன மணல் அகழ்விற்காகவும் இறால் உற்பத்திக்காகவும் அனுமதி வழங்குவதன் மூலம் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு மீனவ குடும்பங்கள், நான்காயிரம் பால் பண்ணையாளர்கள் என்போர் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாகரை கடற்கரையை நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாகரை கடல் பகுதி மணல் அகழ்விற்கு அனுமதி வழங்கப்படுமானால் பாரிய கடல் அரிப்பு ஏற்பட்டு சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும். இதனால் பல குடும்பங்கள் வேலை மற்றும் வாழ்வாதாரத்தை இழக்க நேரிடும் என்றும் அம்மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கோரளைப்பற்று வடக்கு வாகர பிரதேசத்தில் வந்து இறால் வளர்ப்பு திட்டம் என்ற ஒன்றும் மற்றும் கனியவள மண் அகழ்வு என்ற ஒன்றும் வந்து இந்த இரண்டு விஷயமும் வந்து எங்களோட வாகரைக்கு ஒரு பாதிப்பான விஷயம். இதில் வந்து இறால் வளர்ப்பு திட்டத்தில் வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து முழுமையாக பாதிக்கப்படுகின்றது. மீனவர்கள் வந்து பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மீனவர்கள் அந்த ஆற்றை அண்டிதான் அந்த அதில் தொழில் செஞ்சு தான் அதை சாப்பிட்றாங்க. அப்போ அந்த இறால் வளர்ப்பு திட்டம் அந்த இடத்தை வரும் பொழுது அந்த மீனவர்களின் வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கடையும், கண்டல் தாவரங்கள் முழுமையாக பாதிப்படையும். அந்த அதை அண்டிய இடத்துல வந்து எங்களோட கால்நடையில் மேய்ச்சத்தரை இருபத்தேழாயிரத்துக்கு மேற்பட்ட மேய்ச்சத்தரைகள் நிலங்கள் இருக்கின்றது. அந்த நிலங்களை தான் இப்போ நீ இறால் வளர்ப்பு திட்டத்துக்கு நில அளவு செய்யப்பட்டிருக்கு, அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. உண்மையாக வந்து இதை வந்து எங்கள் ஒரு நாங்கள் ஒரு அழிவுகரமான செயலாக தான் பார்க்கின்றோம். இது மனிதர்களுக்கு மட்டும் இது பாதிப்பில்லை, முழுமையாக வாகரையில் சுற்றுச்சூழல் ஒரு சுற்றுச்சூழல் முழுமையான ஒரு பாதிப்பு பாதிப்பை இந்த